எல்லாருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு உங்க எல்லாரையும் பேக் டு பேக் மீட் பண்றதுல. ஆஹ் இந்த இவெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா என்னோட டைரக்டர் சார், என்னோட குரு பாக்யராஜ் சார் வந்திருக்காரு. சார் ஒரு டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பொண்ணுக்கு வந்து ஒரு ஹீரோயின் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து எனக்கு ஒரு கெரியர் கொடுத்துருக்காரு. ஸோ இவ்வளவு வருஷம் நான் சினிமால இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் பாக்யராஜ் சார் தான். ரொம்ப ரொம்ப thanks sir. இன்னி வரைக்குமே சார் சொல்லி கொடுத்த நிறைய விஷயங்கள் நான் நடிக்கும்போது நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அப்போ சார் சொல்லி கொடுக்கும்போது புரியல, பட் இப்போ நிறையவே புரியுது sir. Lots of thanks to you sir. எவ்வளவு நன்றி சொன்னாலும் அது போதாது. Thank you. And Trauma March twenty first release ஆகுது. ஆஹ் thambudurai சார் ரொம்ப டேலண்டட் டிரெக்டர், ஃபர்ஸ்ட் டைம் பண்ணியிருக்காரு இந்த படம். கான்செப்டே ரொம்ப ஜென்யூனா இருந்துச்சு எனக்கு. அண்ட் சார் கிட்ட கதை கேட்டதுக்கு அப்புறமா அவர் பண்ண ஒரு ஃபுட்டேஜ் நான் பார்த்தேன். ஸோ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ எப்பவுமே ஒரு சிரிச்ச முகத்தோட இருப்பாரு, ரொம்ப பாசிட்டிவா இருப்பாரு. ஸோ அவர் ஜாப் விடாம ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி இந்த படம் பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கான்செப்ட், கண்டிப்பா எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறோம். And Vivek Prasanna sir very versatile, very talented actor. So அவர் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளா இருந்துச்சு. And I think he's gonna go great heights. So இந்த படம் ஒரு ஒரு ஸ்மால் பட்ஜெட் படமா இருந்தாலுமே நல்ல குவாலிட்டியா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ சின்ன படங்களுக்கு எப்பவுமே நீங்க ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. அந்த வகையில எங்க படத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. March twenty first Trauma is releasing and support ரொம்ப ரொம்ப தேவை. Thank you so much.
நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன், கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். நான் ரெண்டு பாடல்கள் பார்த்தேன். எனக்கு ரொம்ப விஷுவலாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு. கேமரா it's really beautiful, ரொம்ப நல்லா இருந்தது. சாங்ஸ் லிரிக்ஸ் கூட ரொம்ப நல்லா இருந்தது. விஷுவலைசேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் வெற்றி அடைய என்னோட வாழ்த்துக்கள். நான்.
எல்லாருக்குமே வணக்கம். ஆஹ் இந்த படத்தை இவ்வளோ லெஜெண்டரி பீப்புள் பிளஸ் பண்றதோட ஒரு பெரிய பிளஸ் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் இவங்க ரெண்டு பேருமே வந்து எல்லாத்துக்குமே ரெஃபரன்ஸ். இப்போ வரைக்கும் ரெஃபரன்ஸ் எவ்வளோ காலத்துக்கு ரெஃபரன்ஸ் இருப்பாங்க தெரியல. அவர் நடிப்பு ரெஃபரன்ஸ், அவர் வந்து ஸ்டோரி டிஸ்கஷன், சீன்ஸ் சீன்ஸ் என்ன எடுத்தாலும் சாரை பத்தி பேசாம நம்ம ஸ்டோரி பண்ணவே முடியாது. ஸோ அந்த அளவுக்கு இவ்வளோ பெரிய லெஜெண்ட்ஸ் இருக்க இந்த மொத்த விழாவும் நடக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷமா இருக்கு. இந்த ஸ்டேஜ்ல இருக்க ஆல்மோஸ்ட் முக்கால்வாசி பேர் நண்பர்கள். கரெக்ட் சொன்ன மாதிரி டைரக்டர் ப்ரொடியூசர் thambudurai சார் வந்து எல்லாத்துக்கும் முன்னாடி ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன். அண்ட் ரொம்ப முக்கியமா Vivek Prasanna. So fifteen years, almost fifteen years ரெண்டு பேரும் ஒன்னா ஸ்டார்ட் பண்ணோம். இன்னைக்கு இந்த மேடையில் அவன் ஹீரோவா இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய சந்தோஷம், பெருமை. அண்ட் ஆல் the best. அவன் பக்கத்துல யார் பக்கத்துல உட்காந்துருக்கான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டார்டம்க்கு அவன் வருவான். அவ்வளவு வெர்சடைலான ஒரு ஆக்டர் தான் vivek prasanna. ஆஹ் அது மாற்று கருத்தே கிடையாது. இந்த படம் அதுக்கான ஆரம்பமா அமையணும்னு வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். படம் நல்லபடியா ஓடணும்னு.
Media, thank you so much.
Trauma movie first நான் டேரக்டர் thambudurai சாருக்கு ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி ஒரு பைலட் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணார். சின்ன கதை வச்சு தான் பிளான் பண்ணிட்டு இருந்தார். அப்புறம் ஸ்டோரி இம்ப்ரூவைஸ் ஆகி ஆகி நிறைய ஆர்டிஸ்ட்டும் அக்செப்ட் பண்ணிட்டாங்க பண்ணுறதுக்கு. ஸோ அப்படியே ஒரு மூவியாக வந்திருக்கு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sir. Thank you so much for opportunity. And D O P Ajith, good friend of mine, ரொம்ப நல்லா ஒர்க் பண்ணியிருந்தாரு. எல்லாரையும் சூப்பராக காட்டியிருக்காரு. Thank you bro, thank you so much. And star of the event Raj Pratap bro. இது எங்கள் ஆக்சுவலி எங்கள் மூணாவது படம். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். இன்ஃபேக்ட் இந்த டீமோட vivek prasanna ப்ரோவையும் அப்புறம் சாமியோடையும் மூவிஸ் எல்லாம் பண்ணியிருக்கேன். So very happy அதை I'm teaming up with them. சொன்ன சொன்ன மாதிரி மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் வருது. தயவு செஞ்சு பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. And Prathu bro, wish you all the very best. கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி upcoming star, all the very best. Thank you and thank you all, thank you so much.
வந்திருக்க எல்லாருக்குமே வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அந்த படத்துக்காக வந்து முதல்ல இந்த படத்துக்கு வாய்ப்பு கொடுத்த thambudurai சார் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இது வந்து நானும் பேசினார்ல மேல் செல்வா, அவருமே வந்து ஒரு தனி டிராவல் இருக்கும். படம் ஃபுல்லா ஓடிக்கிட்டே இருப்போம். எங்க ஓடுறேன்னு தெரியாது, எல்லா இடத்துலயும் ஓடுவோம். ரோடா இருந்தாலும் சரி, அது காரா இருந்தாலும் சரி, நைட்டு பகல்னு எல்லா பக்கமும் ஓடி இருக்கும். ஓடி ஓடி உழைச்சிருக்கோம். படம் பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இவர் எங்களுக்கு அறிமுகப்படுத்தின ராகவன் அவனுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இங்க வந்திருக்க சப்போர்ட் பண்றதுக்காக வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் நம்ம படம் ரிலீஸ் ஆகுது. ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாரும் படம் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. பார்த்துட்டு ப்ரொமோஷனுக்காக இன்ஸ்டால, ஃபேஸ்புக்ல எதெல்லாம் போட்டு ப்ரொமோட் பண்ண முடியுமோ பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you so much.
வந்திருக்கக்கூடிய ப்ரெஸ் மீடியா நண்பர்கள், வீடியோகிராஃபர்ஸ், ஃபோட்டோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். அண்ட் வந்திருக்க கெஸ்ட் முக்கியமாக எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி சார். சப்போர்ட்டிவாக இவ்வளோ தூரம் எங்களுக்காக வந்தது ரொம்ப ரொம்ப நன்றி மேம். அண்ட் ட்ராமா என்னோட முதல் படம் லீடாக பண்ணுறேன். அண்ட் நான் வந்து கோயம்புத்தூர்லேருந்து வந்த ஒரு சாதாரண பையன். சினிமாவில் ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு சென்னைக்கு வந்தேன். எனக்கு உண்மையாகவே வாழ்க்கையில பிடிச்சதை பண்ணி ஏதாவது சினிமாவில் பெருசாக பண்ணணும்னு ஆசைப்பட்டு வந்தேன். இந்த பேக்ரவுண்ட்லாம் வந்தப்ப ஒரு ஒரு டிவி சேனல் ஆங்கரா, அதுக்கப்புறம் ஒரு சீரியல் பண்ணி அப்போ பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு கால் வந்துச்சு. இந்த மாதிரி thambudurai சார் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி படம் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் நீங்க பண்றீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு ரொம்ப பெருசு ஆக்சுவலி. ஏன்னா நான் வந்து எதுவுமே இல்லாமல் வந்து ஓடிட்டு இருக்கும்போது இன்னைக்கு வந்து ஒரு ஆடியோ லான்ச் நீங்க உட்காந்து அங்கே பார்க்கும்போது உண்மையாக எனக்கு ரொம்ப எமோஷனலா இருந்துச்சு. எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டேரக்டர் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பின்னாடி தான் இருக்கீங்க. எஸ், எப்பவுமே வந்து இந்த மாதிரி பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவார். அதனால தான் இப்போ கூட பின்னாடி இருக்காரு. எனக்கு இதுக்கு வந்து எனக்கு முக்கியமா இருந்த சீரியஸா சொன்னேன் உண்மையாவே. அண்ட் சைவம் ரவி அவரு தான் வந்து இதுல எனக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாரு. அண்ட் அவருக்கும் இந்த நேரத்துல வந்து நான் நன்றி சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அண்ட் இந்த படத்துல வந்து நிஜமாவே நிறைய நைட் ஷூட்ஸ் இருந்தனால டீம்ல இருக்க எல்லாருமே பொதுவாகவே ஒவ்வொரு சினிமாவுமே கஷ்டப்பட்டு தான் வந்து பண்றாங்க. அண்ட் இது நான் கண்ணால எனக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப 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 பாக்குற அந்த சிரமம் அண்ட் அது எல்லாமே எனக்கு ரொம்ப ஃபீல் ஆச்சு. அண்ட் இந்த படம் வந்து எல்லாருமே வந்து நைட் ஷூட் அப்போ ஒரு சேர் கிடைச்சா கூட கொஞ்ச நேரம் தூங்கி இருக்கிற அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், காஸ்டியூம் டிசைனர்ஸ் எல்லாருமே இதுல அவ்வளோ உழைப்பு போட்டிருக்காங்க. மேனேஜர்ஸ் முதல் கொண்டு அவ்வளோ சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க டீம்ல இருக்க எல்லாரும். அண்ட் முக்கியமா வந்து கூட நடிச்ச எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா ஸ்கிரீன் ஷேர் ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து ஷேர் பண்ணீங்க, நிறைய விஷயம் கைட் பண்ணீங்க, சொல்லி கொடுத்துருந்தீங்க. அண்ட் நான் வந்து ஹோல் ஹார்ட்டடா இந்த ப்ராஜெக்டை ட்ராமால வந்து நடிச்சிருக்கேன், முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் முக்கியமா இந்த இடத்துல வந்து சிலருக்கு நான் நன்றி சொல்லிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். So first of all music director, இந்த நாளோட ஹீரோ அவரு. அண்ட் அவருக்கு வந்து எனக்கு ஒரு பாட்டு, ஒரு பார்வை, எல்லா பாட்டுமே சூப்பரா இருந்துச்சு, சோல்ஃபுல்லா இருந்துச்சு அந்த தாலாட்டு பாட்டு. முக்கியமா எனக்கு ஒரு லவ் சாங் ஃபர்ஸ்ட் டைம் என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு பிக் ஸ்கிரீன்ல நான் என்னை வந்து ஒரு லவ் சாங்ல ஃபீச்சர் பண்ணது போறது நீங்க தான். அந்த பாட்டு thank you. இது மாதிரி கைத்தட்டல் நிறைய கொடுத்தீங்க, இன்னும் ஜாலியா இருக்கும். Yes, thank you so much brother, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் ஒவ்வொரு பாட்டும் அழகா இருந்துச்சு. And cameraman Ajith bro, Ajith bro வந்து ஒரு ஒரு ஆறு ஆறு ஆங்கிள் வைக்கணும், பட் ஆனா வந்து ஒரு இருபத்தாறு ஷாட், ஒரு இருபத்தாறு ஆங்கிள் வைப்பாரு. எடிட்டருக்கே கன்ஃபியூசிங்கா இருக்கும், ஏன்னா ஒவ்வொரு ஆங்கிளுமே பயங்கரமா வந்து எடுத்திருப்பாரு. ஸோ சூப்பரா எடுத்திருந்தாரு. அவ்வளோ வந்து எஃபோர்ட்ஸ் போட்டது கண்ணால பார்த்தேன். Thank you so much bro, என்னையும் அழகா காட்டியிருக்கீங்க அதுக்கு. அண்ட் கொரியோகிராஃபர் கிறிஸ் மாஸ்டர் அவர் வந்துட்டு சூப்பர். அவர் ஒரு செம வைப், ஜாலி வைப் ஆச்சு. ஒரு பீச் ஷூட் பண்ணதுனால நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன். அண்ட் அது வந்து அவுட்டா அப்படி இப்படி வரும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப happy. Thank you so much bro. And editing sir ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் கூட நடிச்சவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. ஸோ ப்ரெஸ் அண்ட் மீடியா கண்டிப்பா உங்களோட பிளெஸிங்ஸோட இது என்னோட முதல் மேடை நடிகனா இதுக்கு உங்களோட ஆதரவு எப்பவுமே கொடுக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். ட்ராமா படம் வந்து மார்ச் டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் தியேட்டர்ஸ்ல வருது. எல்லாரும் மறக்காம பாருங்க. Support. Love you all. Thank you so much.